والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது தஸ்ஹீஹுத் திலாவா பாடத்தில் எழுத்துக்களுடைய தன்மைகள், அவற்றில் சில விடயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த வகையில் இந்த வாரம் கல்கலா என்று அழைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். பாசையில் அசைவு, அதாவது அசைத்தல், இப்படிப்பட்ட பொருளை கொண்ட ஒரு வாசகமாக இருக்கிறது. தஜ்வீத் கலையில் கல்கலாவுடைய எழுத்துக்கள் சுகூன் பெற்று வரும் பொழுது மொழிச்சல் வெளியாகக்கூடிய இரண்டு உறுப்புகளுக்கு மத்தியில் தூரப்படுத்தி மொழிவதற்கு சொல்லப்படும். அதாவது உதாரணங்களை வைத்து நாம் இந்த வரைவிலக்கணத்தை தெளிவாக பார்க்க முடியும். அதன் பொழுது ஃபத்ஹா அல்லது கஸ்ரா அல்லது தம்மா ஆகிய மூன்று எழுத்துக்களின் சப்தங்களில் ஏதும் வெளிப்படாமல் இருக்க வேண்டும். ஐந்து எழுத்துக்கள் குத்துபு ஜத்தில் வரக்கூடிய காஃப், பா, ப, ஜீம், தால் ஆகிய இந்த ஐந்து எழுத்துக்களும் சுகூன் பெற்று வரும் பொழுது இதனை நாம் அதாவது கலக்கி ஓத வேண்டும். அப்படி ஓதுவதற்குத்தான் இந்த கல்கலா என்று அரபு பாஷையில் அழைக்கப்படுகிறது. இந்த வரைவிலக்கணத்தில் சொல்லப்பட்டிருப்பதற்கு ஏற்ப நமது ஒவ்வொரு எழுத்துக்களும் காஃப், தா, ப, ஜீம், தால் போன்ற ஆகிய இந்த எழுத்துக்கள் உச்சரிப்பு வெளியாக கூடிய சந்தர்ப்பத்தில் நமக்கு தெரியும், நாவு இன்னொன்றுடன் பட்டு மேலுள்ள அன்னங்களுடன் பல்லில் சில இடங்களில் இப்படி பட்டு வெளியாகக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு எழுத்துக்களும் இருக்கின்றன. இந்த வகையில் இந்த ஐந்து எழுத்துக்களும் அது வெளியாகும் பொழுது படக்கூடிய அந்த இடத்தில் இருந்து தூர விலகுவதன் மூலம், அதாவது நமக்கு தெரியும் ஹரக்கத் ஒன்று வெளியாகும் பொழுது அரபு பாஷையில் ஒரு ஹரக்கத்தை வெளிப்படுத்தும் பொழுது அந்த இரண்டு வெளியாகக்கூடிய இரண்டு இடங்களும் சந்தித்து பிரிவதன் மூலம்தான் ஒரு ஹரக்கத் வெளியாகும். அதற்கு மாறாக சுகூன் வெளியாகும் பொழுது இரண்டு உறுப்புகள் சந்திப்பதன் மூலம்தான் சுகூன் வெளியாகிறது. உதாரணமாக பாருங்கள், நாம் அக் அக் என்று நிறுத்திவிட்டால் அந்த நாவுடைய அந்த ஆக தொங்கல் பகுதி மேல் அன்னத்தில் படுவதன் மூலம்தான் சுக்கூன் வெளியாகும். உதாரணமாக சாதாரணமான காஃபை மொழிந்து பாருங்கள். காஃப் அல்லை காஃப் அக் என்று சொல்லும் பொழுது அந்த இரண்டு உறுப்புகளும் சேருது. அதே போன்று அ என்று நாம் ஹம்சாவை மொழிந்தால் சுக்கூன் செய்யும் பொழுது இரண்டு உறுப்புகள் சேர்கிறது. இப்படி ஹரக்கத்தை மொழிவதாக இருந்தால் அப்படி சேர்ந்த உறுப்புகள் பிரிய வேண்டும். பா என்று சொல்லும் பொழுது பட்டு அது திறந்து கொள்கிறது. இப்படி வெளியாகும் பொழுதுதான் ஹரக்கத் வெளியாகிறது. ஆகவே இந்த குத்துபு ஜத்தை பொறுத்த வரையில் சுக்கூன் செய்துவிட்டு அதனை ஹரக்கத் வெளிப்படாமல் நாம் கல்கலா செய்ய வேண்டும், கலக்கி ஓத வேண்டும். இது இன்ஷா அல்லாஹ் உதாரணத்தில் நமக்கு தெளிவாக கூடியதாக இருக்கிறது. இந்த கல்கலாவை பொறுத்தவரையில் இரண்டு வகைகளாக வகைப்படுத்தி இருக்கிறார். கல்கலா அல் குபுரா, அல் கல்கலா அஸ்ஸுகரா என்று இரண்டு வகைகளாக இருக்கு. முதல் வகை கல்கலா குபுரா என்று அழைக்கப்படும் பொழுது, முதலில் சுகுராவை என்று சொல்லும் பொழுது கல்கலாவுடைய எழுத்து வார்த்தையில் பேச்சில், வார்த்தை அல்லது நமது பேச்சின் நடுவில் வருவதற்கு சொல்லப்படும். இதற்குத்தான் கல்கலா சுகுரா என்று அழைக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் உதாரணத்தில் தெளிவாகும். இரண்டாவது கல்கலா குபுரா என்றால் கல்கலாவுடைய எழுத்துக்களில் நிறுத்தி ஓதுவதற்கு சொல்லப்படும். கல்கலாவுடைய எழுத்துக்களில் நிறுத்தும் பொழுது அதற்கு குபுரா என்று அழைக்கப்படும். இவ்விரண்டு வகைகளிலும் குபுராவை மொழியும் பொழுது சுகுராவை மொழிவதை விட மிக வெளிப்பாடானதாக இருக்கும். உதாரணத்தை பாருங்கள், நமக்கு தெளிவாகும். இங்கே அதாவது கல்கலா சுகுரா என்று சொல்லும் பொழுது வாசகத்தில் நடுவில் வருவதற்கு சொல்லப்படுகிறது என்பதாக நாம் பார்த்தோம். அதே போன்று குபுரா என்று சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையின் முடிவில் என்று பார்த்தோம். சுகுராவுக்கு உதாரணமாக பாருங்கள். இங்கே யக்தி, யுத்இமு, யுப்சிரூன், வதஜஅலூன, யத்ஹுலூன. இங்கே பாருங்கள், இங்கே யக்தி, யக்தி என்று நாம் அங்கே யக்தி என்று சொல்லாமல் யக்தி, யுத்இமு என்று சொல்லாமல் யுத்இமு, யுத்இமு என்று சொன்னால் பிழை, நாம் அங்கே கலக்கவில்லை. ஆகவே யுத்இமு, யுத், யுத். அதே போன்று யுப்சிரூன், யுப்சிரூன் என்று சொன்னால் தப்பு, யுப்சிரூன். அதே போன்று வதஜஅலூன், இங்கே வதஜஅலூன் என்று சொன்னால் பிழை, வதஜஅலூன் என்று சொல்ல வேண்டும். ஆகவே இங்கே சுக்கூனுக்கு பின்னால் இன்னொரு ஹரக்கத், ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா எதுவுமே இல்லாமல் இருந்தால் கூட நாம் சேர்த்த உறுப்பை தூரப்படுத்துவதன் மூலம்தான் இந்த கலக்கி ஓதுவது என்ற அந்த விடயம் வெளியாகக்கூடியதை அவதானிக்கிறோம். பாருங்கள், யுத் என்றால் அங்கே சுக்கூன் செய்துவிட்டோம். யூத் என்று பொழுது பட்ட நாவு என்ன செய்கிறது, அப்படியே விலகிக் கொள்கிறது. இதன் பொழுதுதான் இந்த கல்கலா வெளியாகுவதை நாம் பார்க்க முடியும். ஆகவே கல்கலா சுகுராவை பொறுத்தவரையில் நாம் வரைவிலக்கணத்தில் சொன்னோம் வார்த்தையின் நடுப்பகுதி, யக்தி யுத்தைமு யுப்சிரு இதெல்லாம் வார்த்தை. அதே போன்று பேச்சின் நடுப்பகுதியில் என்று சொல்லும் பொழுது லியும்ஃபிக் து, லியும்ஃபிக் என்று நாம் நிறுத்திவிட்டால் கல்கலா குப்ராவுக்கு போய்விடும். ஆனால் இங்கே சேர்த்து ஓதக்கூடிய இடம் இங்கே லியும்ஃபிக் து வலா துஷ்தித் வஹ்தினா, துஷ்தித் வஹ்தினா, அதனை மொழிந்துவிட்டு அடுத்ததாக அடுத்த எழுத்துக்கு சென்று விடுகிறோம். ஃபன்ஸப் வ இலா, அதே போன்று யஹ்ருஜு மின் கத் அஃப்லஹ. இப்படி நாம் இந்த வார்த்தையில் நடுவில் வருவதற்கும் அல்லது ஒரு வார்த்தையின் அல்லது பேச்சின் இந்த தொடர் பேச்சு தொடர் வாசகத்தின் நடுவில் வருவதற்கும் அதே போன்று வார்த்தையில் நடுவில் வருவதற்கும் கல்கலா சுகுரான்னு அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அல் கல்கலா அல் குபுரா இருக்கு. கல்கலா குப்ராவை பொறுத்தவரையில் நாம் வரைவிலக்கணத்தில் பார்த்தோம், அதில் நாம் நிறுத்த வேண்டும். உதாரணமாக அல் ஃபலக், குல் அஊது பிரப்பில் ஃபலக், முஹீத், கஸப், பஹீஜ், அஹத், இப்படி நாம் சுக்கூன் வந்திருக்கிறது. அதே நேரம் அந்த இடத்தில் நாம் நிறுத்தி ஓதும் பொழுது நாம் மொழியக்கூடிய இந்த கலக்கி ஓதக்கூடிய அந்த தன்மை கல்கலா குபுராவில் மிக வெளிப்படுகிறது. ஏன் காரணம் என்று சொன்னால் அதற்கு பின்னால் வேறொரு வார்த்தையை நாம் இணைப்பதில்லை, அங்கே நிறுத்துகிறோம். அப்படி நிறுத்தும் பொழுது அதனுடைய வெளிப்பாடு மிக அதிகம் என்ற வித்தியாசத்தை வைத்துத்தான் அல் கல்கலா அல் குபுரா, பெரிய கல்கலா என்று அதற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று சத்தா வந்திருக்கிறது பாருங்கள், ஹக் வதப் அல் ஹஜ் அஷத், இப்படி சத்தா வரும் பொழுது நாம் முதல் எழுத்தில் கலக்குவது கிடையாது, இரண்டாவது எழுத்தில் அங்கே என்ன செய்யப்படுகிறது, அங்கே கலக்கப்படுகிறது. அதாவது சேர்ந்த நாவு அப்படியே பிரிந்து கொள்கிறது. பிரியும் பொழுது ஃபத்ஹா, கஸ்ரா, பம்மா இந்த மூன்று ஹரக்கத்களின் ஓசை வராமல் அங்கே பிரியப்பட வேண்டும். ஹக் ஹக் ஹக்கு என்று சொல்லிவிட்டால் தப்பு, அல்லது ஹக்க என்று நிறுத்திவிட்டால் தப்பு. ஆகவே ஹக் ஹக் வதப் வதப்பு என்ற சப்தம் வருமாக இருந்தால் தப்பாக இருக்கும், அது தப்பு. ஆகவே வதப் தப்பத் யதா அபீ லஹபின் வதப் என்றுதான் நாம் நிறுத்த வேண்டும். ஆகவே இப்படி இரண்டு வகைகளாக இந்த கல்கலாவை உலமாக்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஆகவே சுகுராவில் இலேசாக அதனுடைய வித்தியாசமும், அதே போன்று குபுராவில் சற்று அதிகமாக அதனுடைய வெளிப்பாடும் தெளிவாகக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் இந்த ஐந்து எழுத்துக்களும் எங்கு சுக்கூன் பெற்று வருகிறதோ அந்த இடங்களில் நாம் இதனை கவனித்து ஓத வேண்டும். அதே போன்று இதனை மொழிவதில் சில தப்புக்கள் வெளிப்படுகிறது. நாம் வரைவிலக்கணத்தில் சொன்னதை போன்று சில சந்தர்ப்பங்களில் சில எழுத்துக்களை வெளிப்படுத்துவார்கள். உதாரணமாக லகது கான லகும், லகது கான என்ற வார்த்தையை மொழிவதற்கு லகதி சிலவர் இப்படி ஓதுவார்கள், லகதி கான லகதி கான என்று ஓதும் பொழுது கலக்கி அதே போன்று கஸ்ராவுடைய சப்தத்தை வெளிப்படுத்துகிறார்கள். லகதி கான இல்லை, லகது கான. அதே போன்று இன்னும் வரக்கூடிய ஒரு தப்பு தான், அதாவது இறுதியில் ஒரு ஹம்சாவுடைய சப்தத்தில் நிறுத்துவது. உதாரணமாக குல் ஹுவல்லாஹு அஹத், அஹத் என்று நாம் நிறுத்திவிட்டால், குல் ஹுவல்லாஹு அஹத் என்று நிறுத்திவிட்டால் இறுதியில் ஒரு ஹம்சா அங்கே மொழியப்படுகிறது. அதாவது நமது குரல் வலை அப்படியே பிரிந்து ஏழு அரபு இலக்கணப்படிக்கு ஏழை எழுதும் பொழுது இரண்டு பக்கமாக ஒரு பக்கம் இணைந்தும் மற்ற பக்கம் விரிந்ததாக, உதாரணமாக ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் வி ஷேப்பில், வி வடிவில் குரல் வலை பிரிந்திருக்க வேண்டும் ஹம்சாவை நாம் ஹரக்கத் செய்யும் பொழுது. அப்படி இல்லாமல் சுக்கூன் வரும் பொழுது அந்த குரல் வலை ஒன்றோடு ஒன்று இணைந்து கொள்கிறது, வி வடிவில் இருந்து அப்படியே இணைந்து ஒட்டி கொள்கிறது. இப்படி ஆகுவதாக இருந்தால் கல்கலாவுக்கு பின்னால் அது பரவலான ஒரு தவறாக உலமாக்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார். உதாரணமாக குல் ஹுவல்லாஹு அஹத், அஹத் என்று நாம் நிறுத்தக்கூடாது. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது, சமது என்று நிறுத்திவிட்டால் அங்கே ஹம்சாவை மொழிகும். ஆகவே சமது சமது என்று நாம் மொழிய வேண்டும். அதே போன்று இன்னும் ஒரு அவதானிக்கப்படக்கூடிய ஒரு தப்பு தான், இந்த கல்கலாவுக்கு பின்னால் சற்று மத்து செய்து நிறுத்துகிறார், மத்து செய்து நிறுத்துவார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் என்று சொல்லும் பொழுது அங்கே ஒரு மத்து செய்யப்படுகிறது. அது எந்த ஒரு மத்துக்கும் இணையாத மேலதிகமான ஒரு மத்தாக கணிக்கப்படுகிறது. ஆகவே இதுவும் ஒரு தப்பான ஒரு விடயம். இந்த வகையில் இப்படிப்பட்ட தப்புக்கள் வராமலும் நாம் அவதானித்துக் கொள்ள வேண்டும். அதனை சரியான முறையில் மொழிவதற்குரிய பயிற்சிகளை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனை நம்மால் சரியாக மொழிய முடியும். அரபிகள் கூட இந்த விடயத்தில் தப்பு விடுவார்கள். ஏன் காரணம் என்று சொன்னால், அன்றாட பாசையில் இல்லாத ஒரு மேலதிகமான ஒரு விடயமாக இருப்பதன் காரணமாக இதனை மொழிவதில் அவர்கள் கூட தப்பி விடுகிறார்கள். ஆகவே இந்த வகையில் நாம் இதனை கவனத்தில் கொண்டு இந்த எழுத்துக்கள் வரும் பொழுது சுக்கூன் பெற்று வார்த்தையில் ஆரம்பத்தில் அல்லது வாசகத்தின் ஆரம்பத்தில், வார்த்தையின் நடுவில் அல்லது வாசகத்தின் நடுவில் அல்லது நிறுத்தும் பொழுது, இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் நாம் கல்கலா செய்து ஓத பழகிக் கொள்ள வேண்டும். ஆகவே வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை சிறந்த முறையில் ஓத கற்று வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்து சிறந்த அடியார்களாக வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.